ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இந்த மிச்சரு தீமந்தங்கள்லாம் பார்த்தீங்களா, இது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. நம்ம ஊர் மிச்சரு, அப்புறமா நம்ம ஊர் வந்து இனிப்பு சேவு ரொம்ப நல்லாயிருக்கும் அங்கே மதுரை சைடெல்லாம். இது வந்து இனிப்பு பூந்தி, இது ரொம்ப ரொம்ப எனக்கு நல்லா பிடிக்கும். அப்புறமா வாழைப்பழம், இது வந்து இந்த பழம் வந்து வீட்டிலே விளைஞ்சது, எங்கள் அம்மா தான் கொடுத்து விட்டாங்க, நாட்டு வாழைப்பழம். அப்படியே காலையிலேயும் ராத்திரி வந்து இந்த சோறு வந்து மீந்துருந்துச்சு, அது வச்சு புளியை வச்சு அப்படியே கிண்டி வச்சுட்டேன். புளிக்குழம்ப வச்சு புளி சாதமாக கிண்டி வச்சுட்டேன். சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்டோம்னா. அதை தான் நாங்கள் இப்போ சாப்பிட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டோம். இது வந்து நல்லா ராத்திரியே கிண்டி வச்சது வச்சு காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த புளி சாதம். அப்படியேவும் வாங்கி அந்த மிச்சரையும் வச்சு சாப்பிட்டாச்சு. எப்போவுமே புளி சாதம் கிண்டி வச்சோம்னா இப்படி மிச்சரு சேவு தாங்க வாங்கிக்கிருவோம். எங்களுக்கு அதான் பிடிக்கும். இதைத்தான் வச்சு சாப்பிட்டுக்குருவோம். ராத்திரி கிண்டி வச்ச புளி சாதம் வந்து இந்த சோறை வந்து காலையில் சாப்பிட்றோமோ சார், செமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி மதிய சாப்பாடு எங்களுக்கு இதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.